As a part of Puducherry Assembly, sorry, Puducherry Parliamentary Constituency வந்து வர 19ஆம் தேதி ஃபஸ்ட் ஃபேஸ்லேயே வந்து லோக்சபா எலெக்ஷனுக்கு போகுது. இதில் இப்போ நம்ம மாஹேல மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் எலெக்டர் வந்து 31,038. அதில் மேல் வந்து 14,363, ஃபீமேல் வந்து ஒரு 16,675 பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு மொத்தமாக 31 பூத் இருக்குது. அதில் வந்து ஒன்று மாடல் பூத், இன்னொன்று வந்து யூத் பூத். யூத்னா youngest of the polling official அங்கே போடுவோம், இருக்கிறதுலே வயது கம்மியாக இருக்கிறவங்க. அடுத்தது பிடபிள்யூடி மேண்டு பூத். அதில் ஒரு பர்சன் வந்து அட்லீஸ்ட்டு பிடபிள்யூடியாக இருப்பாங்க. இப்போது நம்ம வந்து ஃபஸ்ட் ரேண்டமைசேஷன், செகண்ட் ரேண்டமைசேஷன் எல்லாமே முடிஞ்சது, போலிங் பர்சனல் முடிஞ்சது, இவிஎம் முடிஞ்சது, இவிஎம் கமிஷனிங் முடிஞ்சது. மாஹேல முக்கியமாக இந்த டைம் எல்லா 31 போலிங் ஸ்டேஷன்லேயும் we are going with all women presiding officer, polling officer 1, polling officer 2, polling officer 3 எல்லாருமே வந்துட்டு விமனாக இருப்பாங்க. அது போக ஒரு விமன் போலீஸ் ஆஃபீஸரும் வந்துட்டு சேஃப்டி பர்பஸ்க்காக எல்லா போலிங் பூத்தில் நாங்கள் வந்து டியூட்டி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் நம்ம ஆல்ரெடி ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம். ரேண்டமைசேஷன் முடிஞ்சு 140 பேர் இதுக்காக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். 35 team of women, 140 members has been identified. ஒரு 3 ரவுண்ட் ஆஃப் ட்ரைனிங் கொடுத்தாச்சு போலிங் ப்ராசஸில். அது போக நம்ம வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங், கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸ் கொடுத்துருக்குறோம். இன்சிடென்ட் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஒரு சுச்சுவேஷன் அரைஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு அன்டுவர்ட் இன்சிடென்ட் வருது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரி we have trained them. So now they are ready. In addition to that, இங்கே நமக்கு வந்து 85+ அப்புறம் பிடபிள்யூடி ஓட்டர்ஸ் வந்து யார் போஸ்டல் பேலட் மூலமாக செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு 269 பேர் இருந்தாங்க. அந்த 269 பேர் ஓட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் ஆல் விமன் அஃபீஷியல் வச்சு போஸ்டல் பேலட் டீம் வந்து உருவாக்கியிருந்தோம். 4 டீம். ஸோ அதில் எல்லாருமே விமன் அஃபீஷியல். அவங்க டோர் டு டோர் போய் எல்லாருடைய போஸ்டல் பேலட்டும் கலெக்ட் பண்ணாங்க. 258 போஸ்டல் பேலட் வந்து கலெக்ட் பண்ணியிருந்தாங்க. So now they are ready. Tomorrow they are going to polling station and we will be witnessing one of the first time in the Lok Sabha elections, one assembly segment வந்து ஃபுல்லாகவே விமன் போட்டு we are going to conduct the polls. Like postal ballot and polling, அதுக்கப்புறம் கவுண்டிங் எல்லாமே விமனாக இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிகிட்ருக்கோம். மைக்ரோ அப்சர்வரும் இப்போ நம்ம விமன் தான் போட்டிருக்கிறோம். இப்போ போலிங் ஸ்டேஷனில் வந்து வல்னியரபிள் போலிங் பூத்லெல்லாம் மைக்ரோ அப்சர்வர் போடணும், அதுவும் நம்ம விமன் தான் போட்டிருக்கிறோம். ஸோ என்டையர் போலிங் ப்ராசஸ் வந்து விமன் தான் மேனேஜ் பண்ண போகிறாங்க.
തിരഞ്ഞെടുപ്പിൽ മാഹിയിലെ 31 ബൂത്തുകളിലും വനിതാ ഒഫീഷ്യൽസാണ് പോളിംഗ് പ്രിസൈഡിംഗ് ഓഫീസേഴ്സായിട്ട് ഉള്ളത്. ഇത് എനിക്ക് തോന്നുന്നു നമ്മുടെ മാഹിയിൽ നിന്നല്ല, ഇന്ത്യയിൽ തന്നെ ആദ്യമായിട്ടാണ് ഇങ്ങനെയൊരു സംരംഭം. എന്തായാലും നല്ല പ്രതീക്ഷയിലാണ്. കാരണം സ്ത്രീകളെല്ലാവരും തന്നെ സ്ത്രീകൾക്ക് ഇങ്ങനെയൊരു പ്രാധാന്യം കൊടുക്കുകയും ഇങ്ങനെയൊരു ഇലക്ഷൻ നടത്താനുള്ളൊരു ചുമതല ഏൽപ്പിക്കുകയും ചെയ്തതിൽ വളരെ സന്തോഷമുണ്ട്. അത് അവർ എല്ലാ ഒഫീഷ്യൽസും തന്നെ വളരെ ഭംഗിയായി നിർവഹിക്കും എന്ന് തന്നെയാണ് പ്രതീക്ഷിക്കുന്നത്.
Separate separate. ആ yellow cover, yellow മഞ്ഞൾ എന്ന് പറയണ്ട, പുറത്ത് എഴുതിയ അകത്ത് വെക്കണ്ടേ. You have all these problems. To avoid those problems, I'm telling you, keep it what is written on the cover, accordingly do it. ഈ this cover, all miscellaneous things.
ഇത് മാഹിയിലെ ഭരണസിരാ കേന്ദ്രം. ലോക്സഭാ തെരഞ്ഞെടുപ്പിന്റെ ആദ്യഘട്ട പോളിംഗ് നടക്കുന്ന മാഹിയിൽ അതിന്റെ അവസാനഘട്ട ഒരുക്കങ്ങൾ പൂർത്തിയായിരിക്കുകയാണ്. ഇത്തവണ മാഹി ഒരു അപൂർവ സംഭവത്തിന് സാക്ഷ്യം വഹിക്കുകയാണ്. മാഹി എന്ന നിയമസഭാ മണ്ഡലത്തിലെ മുഴുവൻ ബൂത്തുകളുടെയും തേരാളികൾ വനിതകളാവുന്ന ഒരു അപൂർവ രംഗത്തിനാണ് രാജ്യം സാക്ഷ്യം വഹിക്കാനൊരുങ്ങുന്നത്. 31 ബൂത്തുകളാണ് മാഹിയിലുള്ളത്. 31,038 വോട്ടർമാരിൽ 16,653 പേർ സ്ത്രീകളും 14,357 പേർ പുരുഷന്മാരുമാണ്. രാജ്യത്തിന്റെ തിരഞ്ഞെടുപ്പ് ചരിത്രത്തിലെ അപൂർവതയ്ക്ക് മാഹി സാക്ഷ്യം വഹിക്കുമ്പോൾ മാഹി ജനതയ്ക്ക് ഇതൊരു അഭിമാന മുഹൂർത്തമാവും. ഇതിന് പിന്നിൽ പ്രവർത്തിക്കുന്നവരും മാഹി ജനതയും ഈയൊരു അഭിമാന മുഹൂർത്തത്തെപ്പറ്റി എന്താണ് പറയുന്നതെന്ന് നമുക്ക് നോക്കാം.
ഈ മേഖലയിൽ മാത്രമല്ല, സ്ത്രീകൾ എല്ലാ മേഖലയിലും എത്തിച്ചേരണമെന്ന് ആഗ്രഹിക്കുന്നു.
സ്ത്രീകൾക്ക് വോട്ട് വീട്ടിലെല്ലാവരെ കൊണ്ടും നമ്മൾ വോട്ട് ചെയ്യും, ഞങ്ങളും വോട്ട് ചെയ്യും. പ്രായമുള്ളങ്ങൾ.
ഇതിനു മുൻപേ ഞാൻ പോളിംഗ് ഡ്യൂട്ടി ചെയ്തിട്ടുണ്ട്. പക്ഷേ പോസ്റ്റൽ ബാലറ്റിൽ ഞാൻ ഫസ്റ്റ് ടീമിലെ അംഗമായിരുന്നു. എൻ്റെ കൂടെയുള്ളതെല്ലാം പോളിംഗ് ഓഫീസർ, എൻ്റെ ഒരു മൈക്രോ ഒബ്സർവർ, പിന്നെ ഒരു പോലീസ് പേഴ്സണും. വീട്ടിലെല്ലാം പോയ സമയത്ത് എല്ലാവരും നല്ലൊരു അറ്റ്മോസ്ഫിയറാണ് കിട്ടിയത്. ലേഡീസ് പ്രത്യേകിച്ചിട്ട് പ്രായം 85 വയസ്സിൽ കൂടുതൽ ആൾക്കാരായിരുന്നു കൂടുതൽ ഉണ്ടായത്. അവരെല്ലാവരും വളരെ ആവേശത്തോടു കൂടിയിട്ടാണ് ഈ പ്രക്രിയയിൽ പങ്കാളിയായത്. അതേപോലെ ബെഡ് റിഡൻസ് ആൾക്കാരുണ്ടായിരുന്നു.